கிளப்புங்கள்.
ரெண்டும் தன்னாலே காத்தா சுத்துதே உந்தன் பின்னாலே.
ஐயோ, பாக்குறதுலாம் அழகா இருக்கே.
ஆமாங்க, பாக்கிறதுல அழகா இருக்கு. நான் ட்ரெஸ் தான் சொன்னேன்.
நம்ம மேலேயே ஏறாளே, நம்ம ஒரு தடையாச்சும்
ஒரு தடவையாச்சும் ஒரு தடவையாச்சும் ஒரு தடவையாச்சும்.
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
முயல் கொட்டி
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
முயல் கொட்டி
சும்மா சொல்லக்கூடாது, புள்ள அகர்வால் கடை ஸ்வீட் மாதிரி அம்சமாவே இருக்கா.
வெள்ளை வெள்ளையாய் வித்தியாசமாய் வீதி கடக்கும் துண்டு மிகமாய்.
எதுவுமே இல்ல, ஏதாச்சும் குடுக்குறீங்களா?
நீங்க ஓகேன்னு சொன்னா குழந்தையே கொடுப்பேன் மேடம்.
ஹே, என்ன சொன்ன?
இலே அம்புட்டு நல்லவனடா நீ.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
அடங்கொம்மால.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா?
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வைக்க.
இந்த வயசுல கூட நீங்க நிகு நிகுன்னு சும்மா கின்னு இருக்கீங்க. சரோ, யார் யார வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஆனா எனக்கு நீ தான்.
என்ன அழகுடா, என்னடா ஆட்டம் உழுது.
சூப்பர் ஃபிகர். டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
Forty-seven have eight, forty-seven.
என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாடா. பாரு பாரு.
एक नंबर तुझी कंबर हाय चाल शेकी.
உனக்கு தெரியுமே உள்ள என்னமா நடந்துச்சு?
शेकी हाय किती सुंदर तुझं डिंपल.
அவ்வளவு நடந்துருச்சாமா?
पाहिजे ते घे ते घे एक.
இவன் மட்டும் கிரிக்கெட்ல இருந்தான்னா ஓடியே நூறு ரன் எடுத்து இந்தியாவை ஜெயிக்க வச்சிருவான்டா.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
என்னோட மனச கச்சக்கு கச்சக்குன்னு புழிறாடா. அந்த பொண்ணோட ஒரு நாள் ஒரு நாள் வாழலனாலும் இந்த கஷ்டம் தகதுரா.
இப்பவே கண்ண கட்டுது.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
சிலைக்கு கூட என்ன பார்த்தா சீரிட்டு நிக்கும். ஆனா முழுசா பார்த்தா உன் தம்பி கம்முன்னு இருக்கான்.
லோகி, எத்தனை தடவை போட்டாலும் எத்தனை பேர் போட்டாலும் அதோட மதிப்பு குறையாது. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தெரியலடி, புரிஞ்சவங்க பிஸ்தா.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
வண்டர்ஃபுல் மார்பிள்.
குட்டி நல்லா இருக்குது ரோய். போனா இந்த மாதிரி குட்டியோட பெங்களூர் போகணும்.
இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது ஏன் இருக்குல்ல.
உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு.
My God, so sexy.
லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
நான் பிகரு என்ன பீஸ்.
பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா.
அடி அடி கோடை
அடாடா.
Any imagination?
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண போறேன்.
ஏங்க யார் இது?
சொல்லு. என்ன எதுக்கு என்ன கேட்காம என் போன் எடுத்த நீ?
இது யாருன்னு கேட்டேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உன் குறுக்கு புத்தி யோசிக்கிற மாதிரிலாம் ஒண்ணுங்க கிடையாது, புரியுதா? அவன் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு.
அப்படின்னா?
சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்னா சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டுன்னு அர்த்தம்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு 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 உருட்டு.
ஸ்கூல்ல எனக்கு லஞ்ச் கட்டி கொண்டு வரதுல இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கனே, இந்த வேலைக்கு யார் எனக்கு இன்டர்வியூக்கு ட்ரைன் பண்ணான்னு நினைக்கிறேன்? இவ தான். இதெல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு எங்க இருந்து புரிய போகுது?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போ.
என்ன பாக்குற?
இது என்னோட செகண்ட் நம்பர்.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
மாமி ஒரு நடமாடும் பழத்தோட்டம். மாமியோட அழகை திரும்பி பார்க்காம ஒரு ஆம்பளை போக முடியாது.
லட்டு மாதிரி இருக்காளேடா.
Nice girl.
S.
பார்த்தால
வெள்ளிக்கிழமை தலமுழுகி மல்லிகைப்பூ.
யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது?
தலையில் வச்சேன் மல்லிகைப்பூவா.
அவ அவ காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கணும்.
அழகா பிறந்து புட்ட ஆரடி சந்தன கட்ட.
ஐயோ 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 ஐயோ, என்ன ஃபிகர், என்ன ஸ்ட்ரக்சர்.
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலப்படாம சாப்பிடலாம் போல் இருக்கே.
வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயில். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.